Hello friends, this is Murugan and welcome to my channel. It's Murugan's Vibe. இன்னைக்கு நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல மற்றும் நம்ம suriya நடிப்புல வெளிவந்த Retro படம் எப்படி இருக்குன்னு தாங்க பார்க்க போறோம். And welcome to the session Murugan's movie meter. படத்தோட கதையை பத்தி சொல்லணும்னா, வளர்ப்பு மகனான நம்ம suriya வந்து தான் அப்பாவுக்காக எல்லாத்தையும் பண்ணிடுறாருங்க. அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, ஸ்மக்லிங்னு எல்லாம் பண்ணிடுறாரு.
சோட்டில மாடே.
ஒரு கட்டத்துக்கு மேல தன்னோட காதலுக்காக இதெல்லாம் விட்டுறலாம், வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்றாருங்க.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விடுது.
அப்படி முடிவு பண்ண தருணத்துல கடைசியா வந்து ஒரு ஆப்பிரிக்கா ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குதுங்க, தங்க மீன் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட். தான் நல்லதுக்காகவும் தான் அப்பா நல்லதுக்காகவும் என்ன பண்றாருன்னா அந்த ப்ராஜெக்டை வந்து முடிக்காம போயிடுறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த தங்க மீன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தான் அப்பாவுக்கு தெரியாம மறைச்சு வச்சுக்கிறாருங்க. ஸோ இது தெரிஞ்ச அவங்க அப்பா வந்து suriya கிட்ட இருந்து தங்க மீனை எப்படியாச்சும் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி தாங்க கதையே ஆரம்பிக்குது. ஸோ அவர் எப்படி suriya கிட்ட இருந்து வாங்கினாரு, suriya வந்து கொடுத்தாரா இல்லையா அப்படின்றதாங்க இந்த மொத்த கதையுமே.
அன்பு மவனே, டாடி கமிங்டா.
படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, ஆரம்பத்திலேயே நம்ம 1960ஸ்ல தான் காமிக்கிறாங்க கதையை. ஸோ நம்ம சின்ன suriya வந்து ஏதோ ஒரு சம்பவத்தினால வளர்ப்பு மகனா வில்லன் கையில போய் சேர்ந்துறாரு. ஆனா ஆரம்ப கட்டத்துல அவன் வளர்ப்பு மகன் தான், அவனுக்கு கூட நான் அப்பா இல்லை அப்படின்னு சொல்லி suriya மேல வெறுப்பு மட்டுமே காட்டிக்கிட்டு இருந்தாருங்க. இப்படி இருந்த தருணத்துல suriyaக்கு வந்து சின்ன வயசுல இருந்து ரொம்ப கோவம் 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 தாங்க. அவருக்கு சிரிக்கிற அந்த ஒரு குணாதிசயமே மறந்து போற அளவுக்கு அவர் ஃபுல்லா அந்த கோவத்தோடயே வாழ்ந்தாருங்க. ஸோ அவர் புரிஞ்சுக்கிட்ட அவங்க அம்மா வந்து அவர் சின்ன வயசுலேயே இந்த கராத்தே இந்த விஷயம்லாம் வந்து கத்துக் கொடுத்து, ஸோ அவர் வந்து ஒரு ரகட் பாய் அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து வளர்ந்துருக்காருங்க.
இந்த அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல போகாது.
ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம பூஜாவோட காதலாகி அப்படியே ஒரு மாதிரி மேரேஜ் வரைக்கும் போதுங்க. ஸோ மேரேஜ் தருணத்துலதான் அவங்க அப்பா என்ன பண்றாரு, தங்க மீனை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஒரு கான்வர்சேஷன் பில்ட் ஆகுது. ஸோ தகராறுல நம்ம suriya என்ன பண்ணிடுறாரு, தான் அப்பாவோட கையை வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிடுறாருங்க. அதே சமயம் நம்ம பூஜா வந்து ரொம்ப சாஃப்ட் போல, அவங்க வந்து இந்த ரகட் பாய்லாம் எனக்கு வேண்டாம், நான் வந்து சாஃப்டான புத்தா மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஒரு கணவர் எதிர்பார்த்திருப்பாங்க போல.
அவளை கிட்டத்தட்ட ஒரு புத்தராகவும் என்னை கிட்டத்தட்ட ஒரு அரக்கனாகவும் மாத்திருச்சு.
suriya வந்து இன்னும் திருந்தல அப்படின்னு சொல்லிட்டு suriya விட்டும் அவங்க வந்து வேற ஒரு ஊருக்கு போயிடுறாங்க. ஸோ இப்போ suriya வந்து 5 வருஷம் ஜெயில இருக்கிறாரு. பூஜாவை மறக்க முடியாம பூஜாவை வந்து எப்படியாச்சும் சந்திச்சிடணும்னு சொல்லி பூஜா எங்க இருக்காங்க ஏது இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சி கடைசியில அவங்க அந்தமானதான் இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அவரு ஜெயில இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாருங்க. ஸோ அது எப்படி தப்பிச்சாரு அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு கேங் வந்து suriya வந்து நல்லா ஃபைட் பண்றாரு அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு 10 lakhsக்கு வந்து அவரை வந்து வாங்கிடுவாங்க.
ஸோ வாங்கும் போது இவர் என்ன பண்றாரு, சரி ஓகே நான் போறேன்னு சொல்லிட்டு 10 lakhs கொடுத்து வாங்கினதுக்கு அப்புறம் இவர் போவாருங்க. ஆனா நடுவுலயே வந்து அவங்கெல்லாம் அடிச்சு போட்டு இவர் வந்து என்ன பண்ணுவாங்க, பூஜா ஹெக்டேவை பாக்கிறதுக்கு நம்ம அந்தமான் போயிடுவாங்க. ஸோ இப்போ suriya வந்து பூஜாவை பார்க்கறதுக்கு அந்தமான் போயிடுறாங்க. அதே சமயம் 10 lakhs கொடுத்து வாங்கின அங்க ஒரு ரவுடி கேங் இருக்கு. அதே மாதிரி அவங்க அப்பா ஆல்ரெடி தங்க மீனுக்காக தேடிட்டு இருக்கிறாரு சூர்யாவை. ஸோ இதெல்லாம் சேர்ந்து சூர்யாவுக்கு ஒரு பெரிய ஆப்பா அமையுதுங்க. ஸோ ஆல்ரெடி அந்தமான் போன suriya வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஸோ அதையும் அவர் பார்க்கணும். ஸோ ஆக மொத்தத்துல மொத்த விஷயமும் இப்போ வந்து சூர்யாவை நோக்கி தாங்க இருக்கு. ஸோ suriya வந்து இதெல்லாம் சேர்ந்து கடைசியில என்ன பண்ணாரு, எல்லாரோட ப்ராப்ளமையும் சார்ட் அவுட் பண்ணாரா, கடைசியில் தங்க மீன் அப்படின்னா என்ன, அது கடைசியா அவங்க அப்பாவுக்கு போய் சேர்ந்துதா இல்லையா அப்படின்றது சொல்றதாங்க இந்த படமே.
பொழந்துரும் தட்டுன்னு பொழந்துருச்சு.
படத்துல ஸ்டண்ட்டை பத்தி பார்க்கணும்னா படத்துல வந்து நமக்கு வந்து 1-2 ஸ்டண்ட்லாம் கிடையாதுங்க. படம் ஃபுல்லாவே ஒரு மாதிரி ஸ்டண்டா தாங்க போயிட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃப்லாம் சொல்லவே வேண்டாம், ஃபுல்லா ஃபைட்டு தாங்க. ஸோ படம் வந்து ஸ்டண்ட்டுக்கு பஞ்சம் கிடையாது, நல்லாவே இருக்கு. suriya வந்து வேற லெவல்ல பண்ணியிருக்காருங்க ஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்து பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நீங்க பார்க்கணும்னா நம்ம suriya ஆக்டிங் சான்ஸே இல்லைங்க, சொல்லவே தேவையில்லைங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் என்னன்னா, அவர் சின்ன வயசுல இருந்தே சிரிக்க மாட்டாரு, அவர் சிரிப்பு வராது, அந்த ஒரு விஷயத்த மறந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம பூஜாக்காக அவர் வந்து சிரிக்க ட்ரை பண்ணுவாருங்க மிரரை பார்த்துட்டு. அந்த ஒரு விஷயம் வந்து அந்த ஒரு ஆக்டிங் வந்து அவ்வளவு சூப்பரா இருந்தது. அவருக்கு வந்து சிரிப்பு வரல, வர ட்ரை பண்றாரு, அதே சமயம் கோவம் வருது, சிரிப்பு வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட் ஒண்ணு பண்ணிருப்பாருங்க. சான்ஸே இல்லைங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் வந்து அந்த படத்துல அந்த சிரிப்பை கொண்டு வரணுன்றதுக்காக ஒரு சில விஷயம் பண்ணுவார், ஒரு ஆக்டிங் ஒன்று பண்ணுவார் பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருந்தது. டைலாக்ஸ் டெலிவரி எல்லாம் பாத்தீங்கன்னா suriya வேற லெவல் பின்னி படல் எடுத்துட்டாருங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சது suriya ஆக்டிங்.
ஷோட்டில மாடே.
ஓட்ட ஓட்ட.
அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜா ஆஸ் யூஷுவல் அவங்க ஆக்டிங் வந்து நல்லா தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு சில இடத்துல மட்டும் இந்த எமோஷன் சீன்ஸ்ல மட்டும் கொஞ்சம் இன்னும் பெட்டர்மெண்ட் பண்ணிருக்கலாம்னு எனக்கு தோணுது. மற்றபடி வேற எந்த குறையுமே இல்லைங்க. அவங்க ஆக்டிங் வந்து சூப்பராகவே பண்ணிட்டு போயிருக்காங்க.
கட்ட பஞ்சாயத்து, ரத்த கலரி, ரவுடித்தனம் எல்லாத்தையும் இந்த நொடியோட விடுது.
அவங்கள தொடர்ந்து வந்து நம்ம ஜெயராமன் சார், அப்புறம் வந்து பிரகாஷ் ராஜ் சார், நம்ம நாசர் சார், இவங்கெல்லாம் வந்து அவங்க கொடுத்த கேரக்டரை சூப்பராகவே நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் யாரோட பெர்ஃபார்மன்ஸும் நம்ம குறை சொல்ற மாதிரி கிடையாதுங்க. எல்லாருமே சூப்பரா அவங்கவுங்க என்னென்ன பண்ணுமோ கரெக்டா பண்ணியிருக்காங்க படம் ஃபுல்லா. அடுத்து படத்தோட டியூரேஷன் பத்தி பார்க்கணும்னா 2.75 மணி நேரம் தாண்டி தாங்க படம் ஓடுது. ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு பெரிய படம் மாதிரி இருக்கு. கொஞ்சம் பொறுமை தேவை அந்த படம் பார்க்கறதுக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எப்படி போகுதுன்னே தெரியாது உங்களுக்கு. வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து படம் அப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க, ஒரு ஒரு கேரக்டரா இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, ஒரு ஒரு ப்ராப்ளமா இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இதுல வேற நமக்கு வந்து அந்த லவ், லாஃப்டரு, வார் அப்படின்னு சொல்லிட்டு அது தனித்தனியா பிரிச்சு ஒரு செக்மெண்டா காமிக்கிறாங்க. ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எப்படி போகுதுன்னே தெரியாதுங்க. 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் தாங்க இன்டர்வலே வருது. ஸோ எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. எனக்கு சுத்தமா போர் அடிக்கல, படம் அவ்வளோ சூப்பரா இருந்தது. சரி, செகண்ட் ஹாஃப்குள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்லேயே வந்து நமக்கு ஆஸ் யூஷுவல் எல்லா படத்துலயும் வர மாதிரி ஒரு விண்டேஜ் சாங் ஒன்று இருக்குங்க. சூப்பரா இருக்குங்க அந்த பாட்டுக்கும் அந்த விஷுவல்ஸுக்கும். செகண்ட் ஹாஃப் வந்து ஓப்பன் பண்ண உடனே தெரிக்குங்க. அதுக்கப்புறம் படம் கொஞ்சம் ஸ்லோ மோஷன்ல போற மாதிரியே இருக்கும். எப்படா படத்தை முடிப்பீங்க அப்படின்ற ஒரு ஃபீலும் ஒரு பக்கம் வந்துருது. எதனால? டியூரேஷன் வந்து அவ்வளோ பெருசா இருக்கிறதுனால. ஸோ தேட்டருக்கு போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமை தேவை. ஸோ பொறுமையா போய் பாருங்க, சில்லா போய் பாருங்க. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப சூப்பராக போகும். ஸோ ரொம்ப சில்லா போகும். செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் நடுவில் மட்டும் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். லேக் இல்லைன்னா ஸ்லோவாக போகும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பொறுமை தேவை. மற்றபடி வந்து படம் சூப்பர். டியூரேஷன் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிருக்கலாம் தான் தோணுது.
நிறைய அள வச்சுட்ட பாரு.
அடுத்து entertainment அப்படின்னு பார்க்கும்போது படம் வந்து entertainment செக்டருக்குள்ள வருதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாங்க, கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்ல என்டர்டைன்மெண்டா இருக்கு. நமக்கு வந்து புதுசா இருக்கு. ஏன்னா சூர்யா ஆக்டிங் கொஞ்சம் புதுசா தான் பாக்குற மாதிரி இருக்கா. ஏன்னா ஒரு படம் ஃபுல்லா சிரிக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரா, ஃபுல்லா முறைச்சிக்கிட்டு சண்டை போட்டுட்டு கோவமா அப்படி இருக்கிறாரு. ஸோ மனுஷன் எப்ப சிரிப்பாரு அப்படின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபே போயிடுதுங்க. கடைசியா அவர் சிரிக்கிறாருங்க. அப்பதாங்க அவர் மூஞ்சில சிரிப்பே வருது. ஆனா அதே சமயம் வந்து இன்டர்மிஷன்ல ரெண்டு வில்லனுங்களோட ஆதிக்கம் அப்பதான் ஆரம்பிக்குது. நம்ம சூர்யா இப்பதாங்க சிரிக்கவே ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அங்கதாங்க இன்டர்வலே போடுறாங்க. செகண்ட் ஹாஃப் மேபி வந்து ஒரு சில பேருக்கு இந்த சண்டைலாம் பிடிக்காது, ஸ்டண்ட்லாம் பிடிக்காது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு மேபி செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் வந்து போர் அடிக்கலாம். மற்றபடி வந்து படம் வந்து சூப்பரான படங்க. என்ன கேட்டீங்கன்னா இந்த படத்தை நீங்க தாராளமா போய் தியேட்டர்ல பாக்கலாங்க. இந்த வீக்கெண்டுக்கு தரமான ஒரு சூர்யாவோட சம்பவம் வந்து காத்திருக்குங்க. ஸோ இந்த படத்தோட மூவி மீட்டர் பார்த்துட்டு வந்துருவோமா? அப்புறம் என்னங்க, இந்த படம் இன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா தியேட்டர்ல போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இது போல நான் இன்னொரு படத்தோட ரிவ்யூ வந்து உங்களை சந்திக்கிறேங்க. Until then, take care.